சுவாமியினுடைய அனுகிரகத்தோட, கணபதி பெருமானுடைய ஒரு பிரசாதத்தோட ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. சுவாமியினுடைய சங்கல்பம் இருந்தால்தான் சமஸ்த காரியங்கள் நமக்கு அனுகிரகமாகும். அப்படி அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய கணபதி பெருமானுடைய அனுகிரகம் ரொம்ப அழகான நம்மளுடைய அம்பாள் சதுர்ஹஸ்தத்தோட அருணமணி நிபாங்கீம் அக்னிவேஷம் கரண்டம் டமருக தரசூலம் கட்யஹஸ்தம் கபாலம் அனல நயனநாகம் ஆசனம் வீரசிம்மம் நிகில புவனமாதா சீதலா மாரி ரூபம்னு ஜெகன்மாதா மகாமாரி நமக்கு அனுகிரகம் பண்ணி ரொம்ப அழகா நம்மளுடைய சன்னதியில எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். அம்பாளுடைய ஒரு கருணையோட மகாமங்கள சண்டி அப்படிங்கிறது ஒரு இடத்துல பண்ணணும் அப்படின்னாலே ஈஸ்வர சங்கல்பம் நமக்கு அனுகிரகமாக இருக்கணும்.
சொல்லு சொல்லு.
என்ன காரணம் அப்படின்னா, யார் கோடீஸ்வரன் அப்படின்னா சுவாமிக்கு பக்கத்துல யார் நிற்கிறானோ அவன் கோடீஸ்வரன்.
சரி, ஓகே.
அப்படி சுவாமிக்கு பக்கத்துல நிற்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா
சரி,
பக்தி வேணும். இந்த பக்தியை பண்ணினால் சுவாமி தன்னோட மடியில உட்கார வச்சுருவார். லோகத்துல அத்தனை பேரும் பயந்தா நிருசிம்ஹாவதாரத்தின் போது. ஆனால் பிரகலாதன் பேசாம இருந்தான். அவனை தூக்கி பகவான் தன்னுடைய மடியில உட்கார வச்சிருந்தார். பிரகலாத வரதனாக காட்சி கொடுத்தார். அப்படி அம்பாள் ரொம்ப சௌமியமா இருக்கிறத ரொம்ப அழகா இருக்கா. அப்படி சௌமியமா இருக்கக்கூடிய அம்பாள் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கா அப்படின்னா அந்த பிரம்மாண்ட ரூபத்தை மார்க்கண்டேய புராணத்துல பிரம்மலோகத்துல போய் மார்க்கண்டேய மகரிஷி பிரம்மாவனுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாத்தி லோகத்துல இதுவரைக்கும் யாருமே அறிந்திராதது என்னென்ன இருக்குன்னா எனக்கு அதை உபதேசம் பண்ணணும். பிரம்மா அப்படி ஆச்சரியப்படுறார். பிரம்மா பட்ட ஆச்சரியம் இருக்கே, அவ்வளவு ஒரு ஆச்சரியம். பிரம்மா அப்படி இப்படி நமக்கெல்லாம் ஒரு முகம், பிரம்மாவுக்கோ சதுர்முகம், நான்கு முகத்தினால சிரித்து மார்க்கண்டேய மகரிஷிக்கு மார்க்கண்டேயருடைய பெயரினாலேயே அம்பாளுடைய லீலார்ணவங்கிறத ஆரம்பிச்சு பற்பல நதியினுடைய புராணங்கள், அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய மன்வந்தரங்களுடைய விவரணங்கள், தேவதேவர்களுடைய யஜ்ஞத்தினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் இத்தனையும் மார்க்கண்டேய புராணத்துல அவற்றினுடைய நடுவில் வரக்கூடியதுதான் ஜெகன்மாதாவினுடைய ரௌத்ராகாரமான ரூபமான மகாலட்சுமியினால் ரெண்டு ஹஸ்தத்துல தாமரையோட அபயவரத ஹஸ்தத்தோட நாம பார்க்கக்கூடிய மகாலட்சுமி அஷ்டாதச புஜமாக இருக்கக்கூடிய ரௌத்ராகார ரூபத்தோட இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி, அப்படி இருக்கக்கூடிய அந்த தேவிய பிரலாபப்படுத்தி பிரம்மா தான் எதெல்லாம் அனுபவிச்சாரோ அதை அப்படியே சொல்றார். அப்படி இருக்கக்கூடியதுதான் சண்டி பாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவியினுடைய மகத்துவங்களை, தேவியினுடைய மகிமைகளை அப்படியே நமக்கு அனுகிரகம் பண்ணி தரக்கூடியதுதான். எப்படி பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் அமைஞ்சிருக்கோ அப்படி 700 மந்திரங்கள் அமைஞ்சிருக்கிறது தான் தேவி மகாத்மியம். தேவி மகாத்மியத்தை மூணு வகையா பிரிக்கிறார். பிரதம சரித்திரம், மத்தியம சரித்திரம், உத்தர சரித்திரம்னு நம்மளுடைய பெரியவாள்லாம் பிரிச்சிருக்கா. இதெல்லாம் யாருன்னா பிரம்மா, பிரம்மா கிட்டேருந்து அதற்கு அடுத்தபடியா மார்க்கண்டேயர், மார்க்கண்டேயர்கிட்டேருந்து ஜெய்மினி, ஜெய்மினி கிட்டேருந்து வசிஷ்டர். அந்த வசிஷ்டர் தான் அவருக்கு பேரு மேதஸ் அப்படின்னு ஒரு பேர். இந்த இடத்துல அவர் மேதஸ் அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி அந்த மேதஸ் மகரிஷி யாருக்கோ ரெண்டு பேருக்கும் அனுகிரகம் பண்ணினார். அது யார் என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம மேற்கொண்டு அப்படியே இந்த பூஜைகள்லாம் நடந்துட்டு வரது அதை அப்படியே நம்ம அனுபவிப்போம். என்ன காரணம்னா அம்பாளுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது. மகாபெரியவா ஒரு இடத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கா, தீர்த்தம் கொடுறாங்கிறா, சிஷ்யன் வரல. ஆனா யாருக்குமே காணுமே அப்படின்னு திரும்பி பார்க்கறா. சின்ன பொண்ணு, எவனமான சின்ன பொண்ணு, கையில சொம்பு நிறைய தீர்த்தம், அழகா நாசிகா சூர்ணம் போட்டுட்டு இருக்கா, நெத்தி சுட்டி போட்டுட்டு இருக்கா, திலகம் இட்டு இருக்கா. இந்த பொண்ணு எங்கடா புதுசா வராளேன்னு பாக்குறா. பார்க்கறதுக்கே எப்படி இருக்கா, கையில தீர்த்தம் கொடுத்துறா. தீர்த்தம் சாப்பிட்டுட்டு பொதுவா சன்னியாசிகள் ஸ்திரீகள் கையில இருக்கும், வாங்கினார், சாப்பிட்டார், கீழே வச்சார், கண்ணை திறந்து பார்த்தார், காணும். அவருக்கு புரியல. இப்படி யோக நிஷ்டையில உட்கார்ந்துட்டு அப்பதான் தெரிஞ்சுதான் இந்த இடத்துல ஏதோ இருக்குன்னு. கொஞ்சம் தள்ளி அந்த இடத்துல நோண்ட சொன்னார். நோண்டினா கீழே கிட்டத்தட்ட ஒரு 10.5 அடியில கீழே பார்த்தா ராஜராஜேஸ்வரியினுடைய விக்கிரகம் கிடைச்சதான். நங்கை பிரத்யட்சமா அந்த இடத்துல காட்சி கொடுத்து பூமியிலேருந்து வந்ததுனால அந்த க்ஷேத்திரத்துக்கு நங்கை நல்லூர் அப்படின்னு மாறிவிடுது. அங்க ஒரு ராஜராஜேஸ்வரி கோவில் இருக்கு, இதுதான் பிராச்சீனமான கோவில். அது 100 வருஷத்துக்கு முன்னாடி ராஜகோபால சுவாமிகள்ங்கிறவர் அந்த இடத்துல சண்டி யஜ்ஞம் பண்ணினார். அந்த சண்டி யஜ்ஞம் எந்த இடத்துல பண்ணினாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய யாக குண்டத்துக்கு கீழே ராஜராஜேஸ்வரி சுயம்புவா கிடைச்சார். அப்படி பூமியிலேருந்து சுயம்புவா ஒரு தேவதை வரா அப்படின்னா அவளுடைய அனுகிரகம் சொல்ல முடியாது, அளப்பரியது. அப்படி பூமியிலேருந்து சுயம்புவா நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவி கர்ப்பகிரகத்தில் எழுந்தருளி இருக்கா. அப்படிதான் அதனால தானோ என்னவோ தெரியல, இந்த இடத்துல அவள் அதை பண்ணிக்கிறோம்னு பிரயாசப்படுறா. எப்படி எந்த இடத்துல எதை பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறாரோ அதனால இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சங்கல்பம், பெரிய பெரிய மகத்தான ஆச்சாரியர்கள், உங்களுடைய ஸ்ரத்தா பக்தி எல்லாம் இப்படி பண்ணணுங்கிற அந்த பிரயாசை நாம நினைக்கிறோம். நினைக்கக்கூடிய காரியத்தை அம்பாள் நடத்தி தரா, அம்பாள் நடத்தி தராங்கிறது இப்படி நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த அனுகிரகத்தை ஜெகன்மாதா பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணணும். இப்படி ஜெகன்மாதாவுடைய அனுகிரகத்தை வாங்கிக்கணும்னா கணபதியை பூஜனை பண்ணணும். கணபதியினுடைய பூஜனையில இருந்தாலும் மேற்கொண்டு நிறைய காரியங்கள் இருக்கு. அதனால கணபதியை பரிபூர்ணமா பிரார்த்தனை பண்ணிட்டு சமஸ்த காரியங்கள் நல்லபடியா நடக்கணும்னு விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அப்படி தூர்வா ரூபத்தை சுவாமியுடைய ஏதாவது அருகம்பில்லை விக்னேஸ்வரனுடைய திருவடியில பிரார்த்தனை பண்ணி மானசீகமா நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். விக்னேஸ்வராய நமோ நமஹ. அப்ப.